என்னோடய adenium செடிங்க நான் வாங்கி ஒரு 3 மந்த்ஸ் ஆச்சு. 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு தழைஞ்சு இப்போ எனக்கு ப்ளூம் விட்டுருக்குங்க. இதுக்கு ஒரு அடுக்கு adenium பிளான்ட்டுங்க. கிட்டத்தட்ட ரோஸ் மாதிரி இருக்குது. என்கிட்ட இருக்கிறது ஒரு அடி செடி தாங்க. ஃபஸ்ட்டு முக்கால் அடியாக வந்துச்சு, சின்னதாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஸ்ப்ரெட் ஆகி இப்போ பெருசாக வந்திருக்குங்க. நாம் அந்த டப் இருக்குல்லங்க, டப்லேயே சின்ன சைஸ் டப்பில் வச்சுருக்கேங்க. இதில் பாதி பாதி மணல், அப்புறம் நம்ம ஆட்டு மாட்டு சாணி எருவு, அப்புறம் அந்த வேர் அழுகாமல் இருக்கிறதுக்கு டைக்கோடர்மா விரிடி போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த பாட்டி மிக்ஸில் வச்சுருக்கேங்க.